வணக்கம். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இலைப்பேனால் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட நெல் வயலை லைவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ilaipenal பாதிக்கப்பட்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட வயல். கிட்டத்தட்ட விளைந்த வயல் மாரி மஞ்சள் மஞ்சளாக இருக்குங்களா, இல்லைன்னா பிஎல்பி வந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது பிஎல்பியோ இல்லை விளைஞ்ச வயலோ கிடையாது. ilaipen, தவிட்டு பேன் அதிகமாக பாதிப்பு. ஆனால் வந்திருக்கிறது என்னன்னே தெரியாமல் நோய் மருந்து அதையும் இதையும் அடித்து எதுவுமே கேட்காத எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகிருக்கு. சரிங்களா? வாங்க உங்களுக்கு இன்னும் உள்ளே காட்டுறேன். அப்படியே ரொம்ப தீஞ்சு போன மாதிரியே இருக்கும். தீஞ்சே போச்சு ஒரு சில ஏரியாலாம் பாருங்கள். இது பார்த்தீங்களா, இது எல்லாம் சுத்தமாகவே விளைஞ்ச வயல் மாதிரியே இருக்கு இல்லையா? இன்னும் கதிரே வரல. ஆனால் இன்னும் கதிரே வராத வயல். ஒரே தண்ணியாக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பேனால் பாதிக்கப்பட்ட இடம் தான். அப்படியே விளைஞ்ச வயல் மாதிரியே இருக்குது. தீஞ்சு போச்சு ஃபுல்லாகவே. அந்த சாறை உறிஞ்ச உறிஞ்ச இலையெல்லாமே காஞ்சி போச்சு. விவசாயிக்கு என்ன பாதிப்புனே தெரியாமல் அடித்த வயல் இது. ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் தவிட்டு பேனால் பாதிக்கப்பட்டிருக்கு. இது ஃபுல்லாகவே பேனால் பாதிக்கப்பட்ட இடம் தான். எப்படி தீஞ்சு போச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி மிக மோசமாக ilaipenal ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எப்படி கட்டுப்படுத்தலாம்னா, ஆரம்ப நிலைகளில் நீங்கள் நடவு நட்ட 15லிருந்து 30 நாளைக்குள்ளே இமிடாக்ளோபிரிட்டு, thiemethoxam, அப்படி இல்லைன்னா fibronil இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் அடங்கிய குருணைகளை மண்ணில் விடுவதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அப்படி நீங்கள் மண்ணில் போட முடியல அப்படின்னா மேலே வந்துருச்சு அப்படின்னா ஆரம்ப நிலைகளில் சேம் இமிடா, thiemethoxam இந்த மாதிரி கெமிக்கலை, fibronil இந்த மாதிரி அடங்கிய கெமிக்கலை ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப தீவிர நிலையை போயிடுச்சு, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா இப்போ நிறைய அட்வான்ஸ் டெக்னிக்லாம் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சிஞ்சண்டாவில் வந்து incipioன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 120 மில்லி. நீங்கள் அது பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சி, அன்னப்பூச்சி 3 வகையான பேன்களையுமே கட்டுப்படுத்தும். நீங்கள் நெல்லில் பார்த்திங்கன்னா yellow thrips, redmites, black thrips 3 இந்த மாதிரி 3 வகை பேனுமும் நெல்லில் வரும். அப்போ 3 வகையான பேன்களையும் கட்டுப்படுத்துது. இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சிக்குமே கேட்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது இந்த மாதிரி ரொம்ப சிவியர் பொசிஷனுக்கு போகிறப்ப நீங்கள் incipio ஸ்ப்ரே பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன். சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா?